ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் வருடத்தின் முதல் நாள் புதன்கிழமையில தொடங்குது. நாளைய தினம் நிச்சயமாக விநாயகரையும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரும் வணங்கி வாருங்கள். உங்கள் குல தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இந்த ஒரு வழிபாட்டையும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக வருடம் முழுவதும் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஒரு சில மனுஷங்களுக்கு பார்த்தோம்னா அதிர்ஷ்டமும் பணமும் தானாகவே தேடி தேடி வந்து குவியும். சில பேர் என்னதான் முயற்சி செஞ்சாலும் அதிர்ஷ்டமே இருக்காது, பண வரவும் இருக்காது. இப்படிப்பட்டவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சு அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் தம் பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான வழியை தேடி அலைவாங்க. இது தவறே கிடையாது, அதுதான் புத்திசாலித்தனம். நமக்கும் அதிர்ஷ்ட காற்று வீசணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு மை தயார் செய்து நம்மளும் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் அதிர்ஷ்டசாலியாக பணக்காரராக மாறலாம். இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு அமோகமான ஆண்டாக மாறணும் அப்படின்னு நம்ம நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் நிறைய செய்வோங்க. ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு பொருளை நம்ம தயார் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்ட காற்று நம்ம பக்கமும் வீசும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை மருதனை இலை தான். அந்த மருதனை இலையிலிருந்து எடுக்கப்பட்ட சாறு, கொஞ்சம் வசம்புத்தூள், சுத்தமான நெய், இதை மட்டும் நம்ம வாங்கி நாளைய தினம் நீங்கள் இதை தயார் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இதை தயார் செய்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்போது உங்களுக்கு நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் இந்த my ready பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் கூடுமான வரைக்கும் இந்த மை வந்து முகூர்த்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நம்ம தயார் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, முழு பலன் நமக்கு கிடைக்கும். வசம்புத்தூளை ஒரு கடாயில் போட்டு கருப்பு நிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. வெறும் சட்டியில் இந்த தூளை போட்டு நல்லா வறுத்திங்கன்னா கருப்பு நிறமாக மாறிடும். மருதனை இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து சாறு எடுக்கணும். அதில் தண்ணி ஊற்றி சாறு எடுக்கக்கூடாது. வெறுமனே அதை நல்லா அரைச்சி அதுலேருந்து சாறு எப்படியாவது கசக்கி எடுங்க. அது இதை வந்து நீங்கள் இந்த வசம்பு பொடி வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து, அது கருப்பு நிறத்தில் இருக்கும். அதில் வந்து இந்த மருதணி இலை சாறை நீங்கள் ஊற்றணும். இதை வந்து ஒரு தட்டில் போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உலர வச்சுருங்க. செத்த நேரத்தில் காஞ்சிருங்க. இது வந்து நல்லா மறுபடியும் வந்து நைஸாக அந்த பொடியை வந்து நீங்கள் சலிச்சுக்கோங்க. அதில் எந்த ஒரு தூசும் இல்லாமல் நல்லா சலிச்சுக்கோங்க. காய வச்சு காய வச்ச கலவையை தான் நல்லா சலிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பொடியோட நம்ம பசுநெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திங்க அப்படின்னா கருப்பு நிற மையா, இதை இப்போ டிஸ்பிளேல தெரியுதுல்ல, இதை இந்த மாதிரி ஒரு வசிய ஒரு திலகம் நமக்கு கிடைக்கும். இந்த திலகத்தை நம்ம வந்து கண்ணாடி கிண்ணத்தில் இல்லை பீங்கான் கிண்ணத்தில் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளி கிண்ணம் இருந்தால் அதில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தோட நாமத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி இதுக்கு சக்தி ஊட்டணும். தினமும் காலையில் எழுந்து குளித்ததும் இந்த திலகத்தை நெற்றியில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக ஒட்டுமொத்த அதிர்ஷ்டமும் பண வரவும் உங்களுக்கு உண்டாகும். இது வந்து புது வருடங்கிறதுனால நாளைய தினம் வந்து நான் தயாரித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் நேரம் கிடைக்கும்போது இதை வந்து எந்த நாளில் வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தயார் பண்ணுறது அதீத பலனை கொடுக்கும். இல்லை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது எந்த ஒரு ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்து அந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் தி குலதெய்வத்தோட நாமத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். சொல்லி இதுக்கு சக்தி ஊட்டணும். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தை யார் வேணாலும் இந்த திலகத்தை நெற்றியில் வச்சுக்கலாம். நீங்கள் போகிற போகக்கூடிய காரியம் காரிய தடை இல்லாமல் இருக்கும். நிச்சயமாக அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். இந்த பொருளை வந்து நீங்கள் டெய்லி வச்சுக்கிட்டு போங்க. நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களோட கடன் தீரும், கஷ்டம் தீரும். இதை பணத்துக்காக தான் வச்சுக்கணுங்கிறது இல்லைங்க. எந்த ஒரு விஷயமும் காரிய நீங்கள் எதுக்கு போனாலும் அது தடை இல்லாமல் உங்களுக்கு நடக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வெளியில் போகிறீங்க, இதை நீங்கள் வச்சுக்கிட்டு போங்க, எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. இந்த மையை வந்து நெத்தியில் உங்களால் வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து இதை வந்து உச்சந்தலையில் தடவிக்கலாம். இந்த மையை உச்சந்தலையில் இல்லை கழுத்து பகுதியில், இல்லை இதெல்லாம் நான் வந்து நாங்கள் போட மாட்டோம் வைக்க மாட்டோம்னு சொல்கிறவங்க நெஞ்சு குழியில் கூட இந்த மையை நீங்கள் தடவிக்கலாம். இந்த மையை நெற்றியில் வைக்கும் பொழுது முழு பலன் சீக்கிரமாக கிடைக்கும். சப்போஸ் உங்களால் முடியாத பட்சத்தில் கழுத்து பகுதி, உச்சந்தலை, நெஞ்சு குழியில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் நூறு சதவீதம் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கணும்னா நெற்றியில் வச்சுக்கோங்க. வருடத்தில் முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூடுமான வரைக்கும் இதை தயார் பண்ணி வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அமோகமான ஆண்டாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பங்கள், அவமானங்கள் எல்லாமே கரைந்து போகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுவதும் உங்களுக்கு பண வரவு, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் தீரும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நாளைய தினம் புதன்கிழமை, மகாலட்சுமி தாயார் பெருமாளுக்கு உரிய புதன்கிழமை இதை செய்து பாருங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த தினத்தில் மகாலட்சுமி தாயாரின் அவங்களோட அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான இந்த மருதணி இலைகளை கொண்டு நம்ம இந்த வசியமை தயாரிக்கிறோம். வசம்பு வந்து அனைத்தையுமே வசியம் பண்ணக்கூடியது, அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்து எல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த ஒரு திலகம் நமக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உழைப்போடு சேர்த்து இது போன்ற ஆன்மீக பரிகாரங்கள் செய்யும் பொழுது நமக்கு வர வேண்டிய பணம்ங்கிறது வீண் விரயமாகாமல் நம் கைக்கு வரும். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அனைவருக்கும் வா செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வாரி வழங்குங்கிற நம்பிக்கையில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.